ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் ஏராளமான காட்டுயானைகள் வசிக்கின்றன. வனத்தை ஒட்டியுள்ள சாலைகளில் காட்டுயானைகள் பகல் நேரங்களில் நடமாடுவது வாடிக்கையாக உள்ளது. தாளவாடியில் இருந்து கரும்புபாரம் ஏற்றிச் செல்லும் லாரிகளை காட்டுயானைகள் வழிமறித்து கரும்பு துண்டுகளை பறித்து தின்பது தொடர்கதையாக உள்ளது. இந்த நிலையில் இன்று மாலை தாளவாடியில் இருந்து புளியாடா செல்வதற்காக அரசு பேருந்து ஒன்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு புளியாடா நோக்கி சென்று கொண்டிருந்தது. தாளவாடியை அடுத்துள்ள கும்பாரக்குண்டி அருகே அரசு பேருந்து சென்றபோது சாலையோரம் ஒற்றை காட்டுயானை நிற்பதைக் கண்ட ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தினார். அப்போது சாலையில் நின்ற காட்டுயானை கரும்புபாரம் ஏற்றிய லாரிகள் வருகிறதா என நோட்டமிட்டபடி சுற்றித் திரிந்தது. சிறிது நேரம் சாலையில் நடமாடிய யானை அரசு பேருந்தை கரும்புலாரி என நினைத்து பேருந்தின் அருகில் வந்தது. பேருந்து ஓட்டுநர் சோமண்ணா பயணிகளை அமைதியாக இருக்கும் படி அறிவுறுத்தினார். மேலும் ஓட்டுநர் யானையிடம் அமைதியான முறையில் இது கரும்புலாரி இல்லை போ சாமி என்று பேசியது பயணிகளிடையே வியப்பை ஏற்படுத்தியது. சிறிது நேரம் பேருந்தை நோட்டமிட்டபடி நின்ற காட்டுயானை ஓட்டுநரின் பேச்சை கேட்டபடி அங்கிருந்து வனப்பகுதிக்குள் சென்றது. ஓட்டுநரின் செயலை பேருந்தில் இருந்த பயணிகள் தங்கள் செல்போன்களில் வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். எதிரொலி செய்திகளுக்காக தாளவாடி தாலுகா செய்தியாளர் சத்தார்.
எல்லாம் கரு கரும்பு வண்டி கரும்பு வண்டிக்கு டெஸ்ட் பண்ணுங்க.
ஒன்றும் இல்லை, வா வா, ஒன்றும் இல்லை, வா. பஸ் இது போ சாமி, போ. ஒன்றும் இல்லை, போ.
சாமி கடவுளே.
ஒன்றும் இல்லை சாமி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போ போ. வேறு மூணு ஆஃபர் நம்ம கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ போ சாமி, போ.
ஏய் ஏய்
நீ ஒன்றும் இல்லை, போ.
கையெடு, கை கை.
ஐயோ.
ஒன்றும் இல்லைப்பா, அங்கே என்ன இருக்குதுக்கு? எனக்கு நான் பாட்டு ஓரமாக போகிறேன், நீங்கள் வழி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. போ சாமி, போ போ, ஓரமாக போ, நான் போய்க்கிறேன். அது குழியா இருக்குது, இறங்குறப்ப பயப்படுது. குழியா இருக்குதுங்களா, இறங்குறப்ப போ. ஏதாவது மூணாவது கொஞ்சம் ஆசீர்வாதம்.
அத்தி போடக்கா, அத்தி போடக்கா.